அன்பிற்குரியவர்களே, பொல்லாங்கு என்ற தலைப்பில் இந்த ஆண்டு தபசு காலத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகச் சொன்ன தேவன் இன்றைய தியானத்தை ஆசீர்வதிப்பாராக. யூதா மற்றும் இஸ்ரவேல் இவைகளின் அரசர்களான Abijam, Nadab, Baasha, Elah, Zimri, Omri, Ahaziah, Manasseh யாவரும் கர்த்தருக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்தார்கள். இவர்களின் வரலாற்றை 1 ராஜாக்களின் புத்தகத்தில் 15ஆம் அதிகாரம் முதல் 21ஆம் அதிகாரங்களுக்குள் வாசிக்கலாம். இவர்கள் யாவரும் செய்த பொல்லாப்பு ஒன்றே ஒன்று. அது என்னவென்றால், இவர்கள் தங்கள் பிதாக்களின் வழியிலே தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்ததாக வேதவசனத்திலே பரிசுத்த ஆவியானவரால் வரையப்பட்டுள்ளது. உதாரணமாக 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள், 25ஆம் 26ஆம் வசனங்கள், 33ஆம் 34ஆம் வசனங்களில் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, முன்னோர்கள் செய்த எல்லாம் உத்தமமானது, பரிசுத்தமானது என்று ஒரு காலும் நாம் எடுத்துக்கொள்ள இயலாது. காரணம், நம் முன்னோர்களும் மனிதர்களே. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள நாம் தடுமாறின பொழுது பிசாசானவன் நம்மை எளிதில் வஞ்சித்து போடுவான். நம் முன்னோர்கள் உருவாக்கின பாரம்பரியங்கள் தேவையில்லை என்று சொல்ல வரவில்லை. அது வேதத்துக்கு புறம்பானதாக காணப்படும் போது அந்த பாரம்பரியம் தேவனுக்கு விரோதமான பொல்லாங்காய் மாறிவிடுகிறது அல்லவா? தேவனுடைய வேதமா அல்லது என் தாத்தாவுடைய பாரம்பரியமா என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். வேதத்துக்கு திரும்புவோம். ஏனென்றால் வானமும் பூமியும் அழிந்து போகுமாம், வேதவசனங்கள் அழியவே அழியாதாம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.